வன்னியன் சூரக்குடியில் மாவட்ட பாரதிய ஜனதா சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் karaikudi taluka வன்னியன் சூரக்குடி கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. திருச்சி ராமேஸ்வரம் பைபாஸ் சாலையில் வன்னியன் சூரக்குடி நான்கு முனை சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் மறுநாள் மாலை நான்கு மணி அளவில் விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு ஒற்றைக்கால் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் தரிசனம் முடித்து பின்பு அருள்மிகு வீரமாகாளியம்மன் கோவிலை அடைந்து பின்னர் ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பின்னர் ரகு தீர்த்த மண்டப ஊரணியில் கரைக்கப்பட்டது. விழாவில் சிவகங்கை மாவட்டம் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் கே ஆர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற சதுர்த்தி விழா ஊர்வலத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஏ ஆர் முருகப்பன், கவிதா காளிமுத்து, அஇஅதிமுக கிளை செயலாளர் ஏ எல் கருப்பையா, பாரதிய ஜனதா கட்சி கிளை செயலாளர் சுந்தரம் மற்றும் கணேசன், முருகேசன், சூர்யா, ஜேசிபி முருகன், முத்துப்பாண்டி மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.